நரசிங்கம்பட்டி பெருமாள் கோவில் என்பது மதுரை மாவட்டம் மேலூர் அருகிலுள்ள பெருமாள் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள முக்கியமான ஒரு புனிதத் தலம் ஆகும். இந்த கோவிலில் உருவ வழிபாடு கிடையாது. அதாவது இங்கு பெருமாள் உருவச்சிலை இல்லை என்பதுதான் சிறப்பு. பெருமாள் அவதரித்ததாக நம்பப்படுகிறது என்பதால் சுவரில் உள்ள படிக்கட்டுகளை பக்தர்கள் பல ஆண்டுகளாக வழிபட்டு வருகின்றனர். வரலாறு மற்றும் சிறப்புகள். பெருமாள் மலைக்கு அருகிலுள்ள இந்த கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. கோவிலில் முன்பாக சேங்கை எனப்படும் தீர்த்தகுளம் ஒன்று உள்ளது. பக்தர்கள் முதலில் அந்த குளத்தில் தீர்த்தம் ஸ்நானம் செய்து கையில் மணலை எடுத்து கோவில் அருகே உள்ள கரையில் போடுவது வழக்கம். அந்த மணலை மூன்று முறையும் இந்த முறையில் போடினால் வேண்டியது நிறைவேறும் மற்றும் மழை பெய்யும், விவசாயம் செழிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின்படி நீண்ட ஆண்டுகளாக பக்தர்கள் போட்ட மணல் இன்று ஐம்பது அடி உயரத்திற்கு மேலாக கூட நிலைத்திருக்கிறது. இந்த இடம் வரலாற்று முக்கியத்துவத்தோடும் மட்டுமல்லாமல் பல்லுயிரி வளமும் கொண்ட இடமாகவும் கருதப்படுகிறது. பெருமாள் மலை மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களில் பல பழமையான சின்னங்கள், கற்குவைகள் போன்றவை தொல்லியல் ரீதியாக குறிப்பிடத்தக்கவை. சித்திரச் சாவடி. நரசிங்கம்பட்டியில் உள்ள சித்திரச் சாவடி என்பது பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்த ஓவியங்களைக் கொண்ட ஒரு முக்கிய இடம். இங்கு இராமாயணக் கதைகளை மூலிகை கடந்த காலத்தில் இந்த சாவடி பகுதிகள் பஞ்சாயத்து நடத்தும் இடமாகவும் இருந்துள்ளது. சுற்றுவட்டார முக்கியத்துவம். நரசிங்கம்பட்டி பெருமாள் மலை மாவட்டத்தின் பல்லுயிர் கலவரங்களுக்கும் தொல்லியல் சின்னங்களுக்கும் பெயர் பெற்றது. பண்டைய தமிழர் நாகரிகம், பழங்கால நடுகற்கள் முதலியவற்றின் முக்கிய ஆதார இடம் என்று துறையாளர்கள் கருதுகின்றனர். இந்த விபரங்கள் நரசிங்கம்பட்டி பெருமாள் கோயிலின் தமிழ்ச் சிறப்பும் அதன் பாரம்பரிய வளத்தையும் ஆதரிக்கின்றன.